எல்லாருக்கும் வணக்கம். ராமநாமத்தை பற்றி நம்ம நிறைய படிச்சிருக்கோம், கேட்டிருக்கோம். நிறைய மகரிஷிகள் வந்து ராமநாமம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறத நம்ம கேட்டிருப்போம் இல்லையா? ஸோ அந்த ராமநாமத்தில் என்னதான் இருக்குது அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்து நம்ம எல்லாருக்குமே இருக்குது. அந்த சந்தேகம் இப்போ நமக்கு மட்டும் கிடையாது, தேவ மகரிஷியான நாரதருக்கே வந்து அந்த சந்தேகம் வந்திருக்குது. சந்தேகம் வந்தால் நம்ம என்ன பண்ணுவோம்? உடனே அதுக்கானவங்க கிட்ட போய் நம்ம விளக்கத்தை கேட்டு தெரிஞ்சுக்குவோம். இப்படி இருக்குது, இதுக்கு என்ன விளக்கம் அப்படின்னு சொல்லி, இது உண்மைதானா அப்படின்னு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்குவோம் இல்லையா? அதே மாதிரி நாரதர் என்ன பண்றாரு, இதுக்கு சொந்தமானவர் யாரு? நாராயணன். ஸோ இந்த நாராயணன்ட்டே போய் நம்ம சந்தேகத்தை தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக வைகுந்த போறாரு. மகாவிஷ்ணுவையும் பார்க்குறாங்க. பார்த்துட்டு, சாமி எனக்கு இந்த மாதிரி ராமநாமம் சொன்னா இந்த பலன் இருக்குது, கேட்டா இந்த பலன் இருக்குது அப்படின்னு எல்லா பக்கமுமே வந்து ராமநாமத்தை பத்தி பெருமையா பேசிட்டு இருக்கிறாங்க. அப்படி என்னதான் பலன், எனக்கு கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க அப்படின்ட்டு நாரதர் மகாவிஷ்ணு கிட்ட கேட்குறாங்க. சந்தேகம்னு ஒருத்தவங்க கேட்டாங்கன்னா அதை தெளிவுபடுத்த வேண்டியது நம்ம வேலை. அது நம்மளோட வேலையே அந்த மாதிரி இருக்கும்போது பரமாத்மாவோட வேலை இல்லாம இருக்குமா? அப்புறம் மகாவிஷ்ணு கொஞ்சம் யோசிக்கிறாரு. யோசிச்சுட்டு பூலோகத்தை பார்த்து கையை காமிக்கிறாரு. நாரதா அங்க பாரு, அங்க பூலோகத்துல ஒரு புழு நெளிஞ்சிட்டு இருக்கு பாரு, அந்த புழு காதுல போய் ராமநாமத்தை சொல்லு அப்படின்னு நாரதருக்கு வந்து சொல்றாரு. அதை கேட்டுட்டு நாரதருக்கு கொஞ்சம் குழப்பமா தான் இருக்குது. இருந்தாலும் மகாவிஷ்ணுவே சொல்லிட்டாரு, நம்ம போய் அதை செய்யலாம் அப்படின்ட்டு பூலோகத்துக்கு வர்றாங்க. பூலோகத்தை வந்து அந்த புழு கிட்ட, புழுவோட காதுல போய் ராமநாமத்தை சொல்றாரு. அந்த ராமநாமத்தை கேட்ட அந்த நொடியே வந்து அந்த புழுவோட உயிர் வந்து பிரியுது. அதை பார்த்து நாரதருக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுது. அது உடனே மறுபடியும் வைகுந்தத்துக்கு வர்றாங்க. சுவாமி, நீங்க இந்த மாதிரி ராமநாமத்தை போய் காதுல சொல்ல சொன்னீங்க, அதுக்கு சொன்ன அந்த நொடியே வந்து புழுவோட உயிர் பிரிஞ்சிருச்சே அப்படின்னு நாரதர் ரொம்ப வருத்தமா சொல்றாரு. அப்புறம் அப்படியா அப்படின்னு கேட்டுட்டு மறுபடியும் பூலோகத்தையே கையை காமிக்கிறாரு. அங்க ஒரு பட்டாம்பூச்சி பறந்துட்டு இருக்கு பாரு, அந்த பட்டாம்பூச்சி காதுல போய் ராமநாமத்தை சொல்லு அப்படின்னு வந்து பெருமாள் சொல்றாரு. மறுபடியும் நாரதர் குழப்பத்தோடைய பூலோகம் வந்து அந்த பட்டாம்பூச்சி காதுல ராமநாமத்தை சொல்றாரு. மறுபடியும் அதே மாதிரி அந்த பட்டாம்பூச்சியும் வந்து ராமநாமத்தை கேட்ட அடுத்த நொடியே வந்து அதோட உயிரும் வந்து பிரியுது. நாரதருக்கு பயங்கர அதிர்ச்சி ஆயிருச்சு. அந்த அதிர்ச்சியோடய மறுபடியும் வைகுந்தத்துக்கு வர்றாங்க. சுவாமி, இந்த மாதிரி ரெண்டு உயிரும் வந்து ராமநாமத்தை கேட்டு ரெண்டு உயிருமே வந்து இப்படி போயிடுச்சு, எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல அப்படின்னு நாரதர் ரொம்ப வருத்தமா இருக்கிறாரு. நாரதா கவலைப்படாத, அங்க பூலோகத்துல அந்த பசுமாடு வந்து கன்றை ஈன்றக்கு தயாரா இருக்குது. அந்த நீ பூலோகம் போ, அங்க போய் அந்த கன்று குட்டி காதுல போய் ராமநாமத்தை சொல்லு அப்படின்னு மகாவிஷ்ணு வந்து சொல்றாரு மறுபடியும்.
நாரதருக்கு ஒரு பக்கம் பயம் இருந்தாலுமே, அதிர்ச்சியா இருந்தாலுமே, மறுபடியும் மகாவிஷ்ணு சொல்லிட்டாரே அப்படின்ட்டு மறுபடியும் பூலோகம் வராரு. கொஞ்சம் தயக்கத்தோடயே என்ன பண்றாரு, ஐயோ இந்த கண்ணுக்குட்டி உயிர் போயிடுச்சா என்ன பண்றது அப்படின்னு தயங்கிட்டே வந்து கண்ணுக்குட்டியோட காதுல ராமநாமத்தை சொல்றாரு. அதே மாதிரியே அந்த புழுக்கும் பட்டாம்பூச்சிக்கும் நேர்ந்த அதே கதிதான் அந்த கண்ணுக்குட்டிக்கும் நேருது. ராமநாமத்தை கேட்ட அடுத்த நொடியே வந்து கண்ணுக்குட்டியோட உயிரும் வந்து பிரிஞ்சு போயிடுது. நாரதருக்கு கண்ணீர் வராத ஒரு குறை தான். மறுபடியும் அந்த வருத்தத்தோடையே வைகுந்த வராரு. சாமி, இது ராமநாமத்தோட மகிமை இவ்வளோதானா? இது ராமநாமத்தை கேட்ட இந்த 3 உயிர்களோட உயிருமே வந்து இப்படி போயிடுச்சே, இதுதான் ராமநாமத்தோட மகிமையா அப்படின்னு சொல்லி நாரதர் ரொம்ப வருத்தப்பட்டு மகாவிஷ்ணு கிட்ட கேக்குறாரு. அப்ப மகாவிஷ்ணு சொல்றாரு, நாரதா வருத்தப்படாத, பூலோகத்துல ஒரு மன்னனுக்கு குழந்தை பிறக்க போகுது. அந்த குழந்தையோட காதுல போய் உன்னோட ராமநாமத்தை மறுபடியும் சொல்லு அப்படின்னு வந்து மகாவிஷ்ணு சொல்றாரு. இதை கேட்டு நாரதருக்கு எப்படி இருக்கும்? ரொம்ப பயந்து நடுங்கிட்டாரு. என்னது, மறுபடியும் மன்னனோட குழந்தை காதுல போய் நான் ராமநாமத்தை சொல்லணுமா, என்னால முடியுமா அப்படின்ட்டு ரொம்ப அதிர்ச்சியாவும் சந்தேகத்தோட இருக்கிறாரு. இருந்தாலும் மகாவிஷ்ணு சொல்லிட்டாரே அப்படின்ட்டு மறுபடியும் வர்றாரு. வந்து பயந்து நடுங்கிட்டே தான் இருக்கிறாரு. சரி, அரண்மனையில ஆனாலும் ஒரு தைரியம், சரி நம்ம வந்து யாரு கண்ணுக்கும் நம்ம தெரிய மாட்டோம், டக்குன்னு குழந்தை பிறந்தோடனேயே அந்த குழந்தையோட காதுல ராமநாமத்தை சொல்லிட்டு நம்ம ஜூட் விட்டுறலாம், எஸ்கேப் ஆயிடலாம் அப்படின்ட்டு பூலோகத்துக்கு வர்றாரு. அதே மாதிரி மன்னனுக்கு குழந்தையும் பிறக்குது. நாரதரும் வந்துட்டாரு. குழந்தை காதுல போய் ராமநாமத்தை சொல்றாரு. சொல்லிட்டு திரும்பி கூட பார்க்கல, நடைய கட்டுறாரு மன்னா வாசலுக்கு. அப்போ ஒரு குரல் கேக்குது, நாரதா நில்லுங்க அப்படின்னு சொல்லி கேக்குது. டக்குன்னு நாரதர் ஷாக் ஆகி நிக்கிறாங்க. திரும்பி பார்த்தா, என்னது பச்சை குழந்தை பேசுமா அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்குறாரு. என்ன நாரதரே எப்படி இருக்கிறீங்க, வந்த வேலையை முடிச்சுட்டு கிளம்புறீங்களா அப்படின்ட்டு அந்த குழந்தை பேசுது. அப்ப நாரதருக்கு பயங்கர ஆச்சரியமாவும் அதிர்ச்சியாவும் இருக்குது. பச்சை குழந்தை பேசுறதே ஒரு அதிசயம், அதில் நம்ம நாரதர்னு அந்த குழந்தைக்கு எப்படி தெரியுது, நம்மளோட உருவம் வந்து யாருக்குமே தெரியாதே அப்படின்ட்டு நாரதருக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. அப்ப அந்த குழந்தை சொல்லுது, என்ன நாரதரே எனக்கு தெரியலையா, என்னோட இந்த நிலைமைக்கு காரணமே நீங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து சொல்றாங்க. நான் பூலோகத்துல புழுவா நெளிஞ்சிட்டு இருந்தேன், எனக்கு காதுல ராமநாமத்தை சொல்லி அடுத்த பிறவியில என்னை பட்டாம்பூச்சியா பிறக்க வச்சேங்க. பட்டாம்பூச்சியா பிறக்கும் போது என்னை விடாம மறுபடியும் என் காதுல வந்து ராமநாமத்தை சொல்லி என்னை கண்ணுக்குட்டியா பிறவி கிடைச்சது. அப்பயும் என்னை நீங்க கைவிடல. அந்த கண்ணுக்குட்டியா இருக்கும்போது என் காதுல வந்து ராமநாமத்தை சொல்லி என்னை இந்த நிலைமைக்கு ஒரு மன்னனுக்கே வந்து மகனா என்னை பிறக்க வேண்டிய சூழ்நிலையை வந்து நீங்க ஏற்படுத்தி கொடுத்துருக்கீங்க. அப்படி அந்த ராமநாமத்தோட மகிமை வந்து இந்த அளவுக்கு ரொம்ப உயரியது அப்படின்னு அந்த குழந்தை பேசுது. நீங்க சொன்ன ராமநாமத்தை ஒரு தடவை எனக்கு கேட்டதுக்கே எனக்கு இவ்வளோ பெரிய இடம் பதவி கிடைச்சிருக்குது, இடம் கிடைச்சிருக்குது. அப்பனா ஒவ்வொரு முறையும் ராமநாமத்தை சொல்றவங்களோட வாழ்க்கையில எவ்வளோ முன்னேற்றம் நடக்கும் அப்படின்ட்டு அந்த நாரதருக்கும் அதிசயமா இருக்குது, அந்த குழந்தைக்கும் ஆச்சரியமா இருக்குது. இதை கேட்டு நாரதர் நேரா வைகுந்தம் வராரு. வந்தவர் உடனே சடனா சாஷ்டாங்கமா மகாவிஷ்ணு காலில் விழுந்துடுறாரு. சுவாமி, ஒரு முறை காதுல சொன்ன ராமநாமத்தை சொன்ன இந்த இதுக்கே இவ்வளோ பெரிய இடம்னா, உங்க வாழ்க்கையில ராமநாமத்தை வாழ்க்கையை ஃபுல்லா கண்டினியூ தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறவங்களுக்கு எவ்வளோ பெரிய உயரிய இடம் கிடைக்கும். இப்போ நான் இதை புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு நாரதர் வந்து ரொம்ப பெருமையாகவும் சந்தோஷமாகவும் மகாவிஷ்ணு கிட்ட சொல்றாரு. எல்லாருக்கும் வணக்கம். ராமநாமத்தை பத்தி நம்ம நிறைய படிச்சிருக்கோம், கேட்டிருக்கோம். நிறைய மகரிஷிகள் வந்து ராமநாமம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்றதை நம்ம கேட்டிருப்போம் இல்லையா? ஸோ அந்த ராமநாம